பங்கு put the song.
ஏய் சிசி, அது நேத்து, நான் சொல்றது இன்னைக்கு.
பங்கு change the song.
S,
அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்கு இருக்கிற வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பண்ணிடலாம், குழப்பத்தை புழுத்த வேண்டியலாம். மாடு கலந்து தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே. இதுக்கு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
அந்த கவரை பிரிச்சு படிங்கப்பு. இந்த வருஷமும் நான் தானா?
ஐயா, இன்னொரு டெண்டர் வந்திருக்கு.
நீயா?
புதுசா ஒரு மளிகை கடை ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கேன். யார் எந்த கடை ஆரம்பிச்சாலும் முதல் மரியாதை ஐயாவுக்கு கொடுத்தா மத்த வேலை பார்க்கணும்னு கேள்விப்பட்டோம். ஆகையினால
ஷேர் பண்ணுங்க, செருப்பால் அடிங்க, விளக்கமாத்தால் அடிங்க, இந்த ஷேரே பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. ஏன் போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க?
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன். என்னடா வாழ்க்கை இது, மனுஷ வாழ்க்கை. என் எச்சு துப்புறதை விட கேவலமாக இருக்குடா என் வாழ்க்கை. உங்களை பேசுறதும் ஒன்று நீங்கள் வாபஸ் வாங்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள்கிட்ட கெஞ்சிருத்தெல்லாம் வேஸ்ட்டு.
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
20 வருஷத்துக்கு முன்னால என்ன வேணுமோ இப்பவும் அதுதான் வேணும்.
இந்த உலகம் கஷ்டப்பட்டு சட்டை பண்ணுது சார்.
திறந்து பார்த்தா தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும்.
நான் என்ன பண்ணுவேன்னா, தலையிலே மூளை அடிப்பேன். அது யாருக்குமே கேட்காது, எனக்கு மட்டும் தான் கேட்கும். ஏன்னா தலைக்கீழ காது இருக்குங்களே, நான் அடிக்கிறது எனக்கு மட்டும் தான் கேட்கும். நான் என்ன பண்ணுவேன், அப்படியே அடிச்சுட்டு இருப்பேன். ஆயா வந்து திட்டுவாங்க, என்னடா பைத்தியம் போல் தலையில் அடிச்சிட்டு இருக்கேன், இன்னும் பைத்தியம் ஆகிடுவேன். நான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன் என் அப்பா தான். நான் தேர்ட் ஸ்டாண்டர்டில் நான் மோளம் வாசிக்கிறத பார்த்து.
ஹேலோ கேமர்ஸ், உங்களின் பார்க்கிங் நாய் இங்கே. இன்று எல்டன் ரிங் எப்படி விளையாட்டு விருதுகளில் முழுமையாக வெற்றியடைந்தது பற்றி பேசப் போகிறோம்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கீங்க.
செல்டாவின் புராணம் போலவே.
பிரெத் ஆஃப் தி வைல்ட், கோஸ்ட் ஆப் சுஷிமா, ஹொரைசன் ஜீரோ டான், செகிரோ ஷாடோஸ் டை ட்வைஸ் மற்றும் சைபர்பங்க் 2077 பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
Black Myth Wukong இந்த அம்சங்களை சரியாகச் செய்தால் மிக உயர்ந்த பரிசை வெல்லும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்லையே.
பங்கு put the song.
Elden Ring gaming உலகில் எல்லா கவனத்தையும் பெற்றது ஏன்? அது வந்தபோது மற்ற கேம்கள் இன்னும் டுடோரியல் நிலையில் சிக்கியுள்ளன போல தோன்றியது. எல்டன் ரிங் தரத்தை உயர்த்தியதல்ல, எதிர்கால கேம்கள் பயிற்சி பெற புதிய ஜிம் ஒன்றை உருவாக்கியது.
என்ன நானே குறைச்சிக்கிட்டேன். What a sunny day.
Elden ring தரத்தை உயர்த்தியது. Hogwarts Legacy, Final Fantasy 16 வை, Horizon Forbidden West மற்றும் பலவற்றின் மீது அதன் தாக்கம்.
இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?
எல்டன் ரிங் கேமிங் உலகில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கேம்கள் உருவாக்கப்படுகின்றன என்பதில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. இது திறந்த உலக கேம்களுக்கு உயர்ந்த தரத்தை அமைத்ததால் ஹோக்வார்ட்ஸ் லெகசி மற்றும் ஃபைனல் ஃபேண்டசி CD போன்ற தலைப்புகள் தோன்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டியிருந்தது. எல்டன் ரிங்கிற்கு பிறகு வெளியான ஹொரைசன் ஃபர்பிடன் வெஸ்ட் மற்றும் ஃபோர்ஸ்போக்கன் போன்ற கேம்கள் புதிய உயர்ந்த தரங்களை பூர்த்தி செய்ய மிகவும் பிரமிப்பாக இருக்க வேண்டும். 2022 கேம் அவார்ட்ஸில் எல்டன் ரிங்கின் ஆதிக்கம் God of War Ragnarök மற்றும் A Plague Tale Requiem போன்ற மற்ற சிறந்த கேம்கள் அதிக கவனம் பெறாததற்கு காரணமாக இருந்தது. எல்டன் ரிங்கின் மிகப்பெரிய வெற்றி சிறிய அல்லது சுயாதீன கேம்கள் எல்லா பரபரப்பிலும் கவனிக்கப்படுவதற்கு கடினமாக்கியது. எல்டன் ரிங் நேரடியாக டெவலப்பர்களை தோற்கடிக்கவில்லை, ஆனால் அது ஒரு புதிய உயர்ந்த தரத்தை அமைத்து அனைவரையும் தங்கள் கேம்களில் மேலும் படைப்பாற்றலாகவும் மகத்தானதாகவும் இருக்க தூண்டியது. எல்டன் ரிங் புதிய தரங்களை அமைத்து மற்ற கேம்கள் அளவுகோல்களை அமைத்து கேம் தொழில்துறையை மாற வைத்தது.
என்னாலேயே முடியாதது எங்க அப்பா மேல சத்தியமா இனி எவனாலையும் முடியாது.
இந்த பெரிய உலகத்தை ஆராய்ந்து சுவாரஸ்யமான கேம் பிளேவுடன் திறந்த உலக கேம்கள் எவ்வளவு அற்புதமாக இருக்க முடியும் என்பதை அனைவருக்கும் காட்டியது.
One and only peace.
எல்டன் ரிங் மிக உயர்ந்த தரத்தை அமைத்ததால் God of War Ragnarök மற்றும் ஹொரைசன் ஃபர்பிடன் வெஸ்ட் போன்ற பிற கேம்கள் தனித்துவமாக தோன்றுவது கடினமாகியது. இதன் விளைவாக கேம் டெவலப்பர்கள் இப்போது வீரர்களின் கவனத்தை ஈர்க்க மேலும் படைப்பாற்றலாகவும் மகத்தானதாகவும் இருக்க வேண்டும். உதாரணமாக Black Myth Wukong போன்ற வரவிருக்கும் கேம்கள் வெற்றி பெறுவதற்கு பெரிய திறந்த உலகம், சிறந்த கதை மற்றும் சவாலான கேம் பிளே போன்ற இதே போன்ற குளிர்ச்சியான அம்சங்களை கொண்டிருக்க வேண்டும்.